மதம் சார்ந்த ஒரு பிரச்சனைய அரசியலாக்கி அதுல குளிர்காய நினைச்சிட்டு இருந்த ஒரு சில மதவாத அரசியல் சக்திகளும் திராவிட இயக்கம் என்ற பெயரில மதவாதத்தை எதிர்க்கிற அப்படிங்கிற ஒரு போர்வையில பிஜேபி எதிர்த்து அரசியல் பண்ணிக்கிட்டு திராவிட கழகம் அப்படிங்கிற போலி பெயர்ல இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் கட்சி. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. திருப்பரங்குன்றம் மலையும் சுப்பிரமணிய சுவாமி கோயிலும் சிக்கந்தர் தர்காவும் அவங்க ஒரு தனிப்பட்ட மதத்தின் நம்பிக்கை. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து ஒற்றுமையுடனும் அவங்க அவங்க கோயில் அவங்க தமிழகத்துல வந்து ஒற்றுமையா போய்கிட்டு இருக்க இந்து முஸ்லீம் இரண்டு பிரிவினருக்கிடையே கலவரத்தை எப்படியாவது உண்டாக்கணும், திமுக ஒழிச்சிட்டு நம்ம வரணும்னு பிஜேபி கங்கணம் கட்டிட்டு சுத்துறாங்க. பிஜேபி தமிழ்நாட்டுல கால் ஊனக்கூடாது, அதனால அதை வச்சு நம்ம மத அரசியல் பண்றாங்கன்னு சொல்லி நம்ம ஊழலை பண்ணி நம்ம வந்து கடைசி வரைக்கும் ஆட்சியில் இருக்கணும்னு இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் முடிவு செஞ்சு போயிட்டு இருக்கு. கடவுள் இருக்குன்னு சொல்றாங்களா, கடவுள் இல்லைன்னு சொல்றாங்களா? இது வரைக்கும் அவங்க கொள்கையை நம்ம பின்னாடி திரும்பி பார்த்தோம்னா அவங்க கடவுள் மறுப்பு கொள்கையிலையும் கடைபிடிச்சிருக்காங்க, கடவுள் இருக்குங்கிற கொள்கையும் கடைபிடிச்சிருக்காங்க. அவங்களுக்கே கொள்கை தெளிவில்லாம கொள்கை பிடிப்பு இல்லாம தான் 70 வருஷமா அரசியல் களத்துல வந்து பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலை மற்றும் சிக்கந்தர் தர்கா இந்த இரண்டு ஆலயங்களுக்கு உட்பட்ட பக்தர்களிடையே சில நாட்களாக ஒரு சில கருத்து வேறுபாடுகளும் முரண்பாடுகளும் போய்கொண்டிருந்தன. மதம் சார்ந்த ஒரு பிரச்சனைய அரசியலாக்கி அதுல குளிர்காய நினைச்சிட்டு இருந்த ஒரு சில மதவாத அரசியல் சக்திகளும் திராவிட இயக்கம் என்ற பெயரில மதவாதத்தை எதிர்க்கிற அப்படிங்கிற ஒரு போர்வையில பிஜேபி எதிர்த்து அரசியல் பண்ணிக்கிட்டு திராவிட கழகம் அப்படிங்கிற போலி பெயர்ல இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் கட்சிகளும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மத நல்லிணக்கத்தை ஒடுக்குகின்ற வகையில அடக்குகின்ற வகையில கடந்த சில நாட்களா செயல்பட்டுக்கிட்டு வர்றாங்க. ஒரு பிரிவினர் பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மலை வந்து முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தரப்பினர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு தரப்பினர் இல்ல இல்ல இதுல வந்து சிக்கந்தர் தர்கா வந்து பல காலங்களா வழிபட்டுட்டு வருது, சிக்கந்தர் தர்கா வந்து டோட்டலாவே வந்து இஸ்லாமிய சமூகத்திற்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தரப்பினர் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. திருப்பரங்குன்றம் மலையும் சுப்பிரமணிய சுவாமி கோயிலும் சிக்கந்தர் தர்காவும் அவங்க ஒரு தனிப்பட்ட மதத்தின் நம்பிக்கை. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து ஒற்றுமையுடனும் அவங்க அவங்க கோயில் அவங்கவுங்க வழிபட்டுட்டு வர்றாங்க. சமீப காலத்துல ஒரு கட்சியினுடைய எம்பி அவர்கள் வந்து அங்க ஆய்வு செஞ்சு போயிருந்தாரு. அந்த எம்பி அங்க உட்காந்து அசைவம் சாப்பிட்டாருன்னு ஆரம்பிச்ச பிரச்சனை தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். அந்த எம்பி அசைவம் சாப்பிட்டாரா இல்லையாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஒரு மதத்தினுடைய ஒரு நம்பிக்கையை சீர்குலைக்கும் வகையில் எந்த ஒரு மக்கள் பிரதிநிதியும் செய்ய மாட்டாரு. அப்படி செஞ்சதா சொல்லி ஒரு சில மத வெறி கொண்ட ஒரு சில அரசியல் கட்சிகளும் அரசியல் சார்ந்த இயக்கங்களும் வந்து பிரச்சனை பண்ணியிருந்தாங்க. அதை எதிர்க்கக்கூடிய வகையில வந்து அந்த குறிப்பிட்ட எம்பியினுடைய சமூகம் சார்ந்த மக்கள், இஸ்லாமிய மக்களும் வந்து தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க. இப்படி தமிழகத்துல வந்து ஒற்றுமையா போய்கிட்டு இருக்க இந்து முஸ்லீம் இரண்டு பிரிவினருக்கிடையே கலவரத்தை எப்படியாவது உண்டாக்கணும், திமுக ஒழிச்சிட்டு நம்ம வரணும்னு பிஜேபி கங்கணம் கட்டிட்டு சுத்துறாங்க. பிஜேபி தமிழ்நாட்டுல கால் ஊனக்கூடாது, அதனால அதை வச்சு நம்ம மத அரசியல் பண்றாங்கன்னு சொல்லி நம்ம ஊழலை பண்ணி நம்ம வந்து கடைசி வரைக்கும் ஆட்சியில் இருக்கணும்னு இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் முடிவு செஞ்சு போயிட்டு இருக்காங்க. கடவுள் இருக்குன்னு சொல்றாங்களா, கடவுள் இல்லைன்னு சொல்றாங்களா? இது வரைக்கும் அவங்க கொள்கையை நம்ம பின்னாடி திரும்பி பார்த்தோம்னா அவங்க கடவுள் மறுப்பு கொள்கையிலையும் கடைபிடிச்சிருக்காங்க, கடவுள் இருக்குங்கிற கொள்கையும் கடைபிடிச்சிருக்காங்க. அவங்களுக்கே கொள்கை தெளிவு இல்லாம கொள்கை பிடிப்பு இல்லாம தான் 70 வருஷமா அரசியல் களத்துல வந்து பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. கடவுளே இல்லை அப்படின்னு சொல்ற திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற மதத்தினுடைய நம்பிக்கையும் அவர்களுடைய மத நம்பிக்கையும் வந்து அவங்க மதிக்கிறாங்க. ஆனா தான் சார்ந்த சொந்த சமூகமான இந்து மக்களின் நம்பிக்கையும் அவர்களோட உணர்வுகளை வந்து கொச்சப்படுத்துற விதமா பேசிக்கிட்டு இருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகம். கடவுள் இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னா எந்த மதத்தை கடவுள் இல்லைன்னு தான் அர்த்தம். ஆனா முஸ்லீம் சார்ந்த கடவுள்கள் இருக்காங்க, இந்துக்கள் சார்ந்த கடவுள் இல்ல, கிறிஸ்டியன் சார்ந்த கடவுள் இருக்கான்னு சொல்றவன் தான் வந்து இருக்கிறதுலயே போலித்தனமான அரசியல்வாதி. அவனை மட்டும் தயவு செஞ்சு மக்கள் நம்பிடாதீங்க. என்னோட தனிப்பட்ட கருத்து, கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது தனிநபருடைய விருப்பம், அவங்களோட உரிமை, அதை அவங்க பின்பற்றுறாங்க. இஸ்லாமிய மக்களுக்கு அவர்கள் மத நல்லிணக்கத்தின் மீது அவங்களுக்கு நல்ல ஒரு பிடிப்பு இருக்குது. உண்மையாலுமே இந்து மக்கள் கூட அனுசரிச்சு வாழ்ந்துட்டு வராங்க. இந்து மக்களும் வந்து முஸ்லீம்ஸ் கூட அனுசரிச்சு வாழ்ந்துட்டு வரோம். இந்து கடவுள் இருக்கு, முஸ்லீம் கடவுள் இருக்கு, கிறிஸ்டியன் கடவுள் இருக்கு. கடவுள் அப்படிங்கிறது நமக்கு நம்பிக்கை இருக்குன்னா கடவுள் இருக்கு, நம்பிக்கை இல்லைன்னா கடவுள் இல்லை, அவ்வளவுதாங்க விஷயம். ஆனா இதை விட்டுட்டு இது வரைக்கும் தமிழகத்துல ஆண்ட கட்சிகள் கடவுள் மறுப்பு கொள்கைகளை வச்சு இது வரைக்கும் நிறைய அரசியல் பண்ணிட்டாங்க. இப்போ தீவிரமா அரசியல் பண்ண யோசிச்சுட்டு இருக்காங்க. இதன் விளைவா மதுரையில் இருக்கக்கூடிய ஏழுமலை ஏரியாவை சேர்ந்த ஒரு ராம ரவிக்குமார் அப்படிங்கிற ஒரு பொதுநல வழக்கு தொடுக்கிறாரு. திருப்பரங்குன்ற மலையில வந்து நாங்க உச்சியில கொண்டு போய் தான் தீபம் ஏத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இத்தனை நாள் வரைக்கும் அங்க தீப மண்டபத்துல தான் ஏத்திட்டு இருந்தாங்க. இந்த வருஷத்துல இருந்து உச்சியில கொண்டு ஏத்தணும் அப்படின்னு ஒரு பொதுநல வழக்கு போடுறாரு. இதை விசாரிச்ச நீதிபதி GS Swaminathan அவர்கள் வந்து எல்லா தரப்பினர் வாதத்தையும் கேட்டுட்டு அங்க மலையில போய் ஆய்வு செஞ்சுக்கிட்டு எது எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கு, சிக்கந்தர் தர்காவுக்கும் அந்த தீபம் ஏற்றக்கூடிய மலை உச்சி பகுதிக்கு எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கு எல்லாம் பார்த்துட்டு இதனால ஏதாவது வந்து மத பிரச்சனைகள் வருமா அப்படின்னு பார்த்துட்டு அவரோட நியாய அடிப்படையின் பேரில் சட்டத்தின் அடிப்படையின் பேரில் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காரு. மலை உச்சியில தீபம் ஏற்றக்கு நாங்க பர்மிஷன் தரோம் அப்படின்னு. ஆனா இதை எதிர்த்து இஸ்லாமிய மக்கள் யாருமே இது வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கல. அதை ஏன்னா இப்ப ரீசெண்டா நேத்தோ வந்து இதுக்கான தீர்ப்பு வந்தது. ஆனா உடனடியா இதை மேல்முறையீடு செய்யறதுக்காக இந்து அறநிலைத்துறை வந்து மேல்முறையீடு போறாங்க. இது பர்மிஷன் வந்து கொடுக்க கூடாது, இது வந்து மதம் சார்ந்த பிரச்சனைகளை தூண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அது யாரு போறான்னு பாத்தீங்கன்னா அந்த சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுடைய EO executive officer போறாரு. ஒரு கோயில் நிர்வாகத்தினுடைய ஒரு அதிகாரி வந்து இப்படி ஒரு தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு போயிருக்காரு. இது மக்கள் மத்தியில வந்து வரவேற்பு பெறுதா எதிர்ப்பு பெறுதான்னு பார்த்துட்டு பொறுமையா முடிவெடுத்து அவங்க பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு ஜோதி திருவண்ணாமலையில ஜோதி ஏத்துறது போல இந்த ஆலயத்துல ஜோதி ஏத்துறோம்னு அவங்க விருப்ப எப்பவுமே ஏத்துவாங்க. மலை உச்சியில ஏத்துறோம்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஒரு சிலர் வந்து பொதுநல வழக்கு தொடுத்திருக்காரு ராம ரவிக்குமார். அந்த அவரோட அபிடவிட்டின் அடிப்படையில விசாரிச்சு முறையா தீர்ப்பு கொடுத்திருக்காரு. இங்க உச்சியில தீபம் ஏத்தணுமா, சிக்கந்தர் மலைக்கு பக்கத்துல தீபம் ஏத்தணுமா ஏத்தக்கூடாதுங்கிறது என்னோட வாதம் கிடையாது. நீதிபதி அவர்கள் வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காரு. மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு வரவேற்பு பெற்றிருக்கா எதிர்ப்பு பெற்றிருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் HRC department வந்து ப்ரொசீட் பண்ணிருக்கலாம். ஆனா எடுத்த உடனேயே தீர்ப்பு வந்த உடனேயே தேர்தல் நெருங்குறதுனால சிறுபான்மை மக்களோட ஓட்டை பயன்படுத்துறதுக்காகவும் சிறுபான்மை மக்களை வாக்கி வங்குக்காகவே பயன்படுத்திக்கிட்டு இருக்க திமுக அந்த மக்களோட நம்பிக்கை எங்க நம்ம மேல இருந்து போயிருமோன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக இந்த மேல்முறையீட்டுக்கு போன மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா சிக்கந்தர் தர்காக்கு பக்கத்துல ஒரு 15-20 அடியில வந்து உச்சி மலையில கொண்டு தீபம் ஏத்த போறாங்க அப்படிங்கிற பட்சத்துல எந்த இஸ்லாமிய மக்கள் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இவங்க அரசியல்வாதிகள் பண்ற அலப்பறையிலையும் இவங்க உணர்ச்சிகளை தூண்டி வர்றதுனால மட்டும்தான் கலவரமா வருமா ஒழிய 100% அங்க இருக்கக்கூடிய மக்களால வேற்றுமைப்பட்ட வேற்று மதத்தை சார்ந்த மக்கள்னால எந்த பிரச்சனையும் வரப்போறது கிடையாது. எல்லா மதத்திலையும் கடவுள் சொல்ற ஒரே விஷயம், ஏழைகளுக்கு நன்மை செய்யுங்க, அன்னதானம் பண்ணுங்க, நல்ல ஒழுக்கமான வாழ்க்கையை வாழுங்க, எந்த ஒரு விஷயத்து மேலையும் அளவுக்கு இருந்து ஆசைப்படாதீங்க, மனித பிறவிய முறையா பயன்படுத்துங்கன்னு தான் எல்லா கடவுள் சொல்றாங்க. இஸ்லாத்து சம்பந்தப்பட்ட கடவுள் அதான் நபிகள் நாயகம் அதான் சொல்றாரு, இந்து மதத்தை சார்ந்த கடவுள் அதான் சொல்றாங்க, கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த கடவுள்களும் இது வரைக்கும் வரலாறுல திருப்பி பார்த்தோன்னா பைபிள், குரான், பகவத்கீதை எல்லாத்துலயுமே பார்த்தா மனிதனுக்கு உட்பட்ட அறம் சார்ந்த விஷயங்கள் தான் சொல்றாங்க. மக்கள் மத்தியில் இருக்க உணர்வுகளை வெறியா வெளிக்கொண்டு வர வைக்கிறதா அரசியல்வாதி இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து 100% இனிமேலும் கண்டினியூ ஆகக்கூடாது. தமிழகத்துல பிஜேபி வளருது வளரல அப்படிங்கிறது அங்க இருக்கு தமிழகத்துல வாழக்கூடிய மக்களோட உரிமை. அது ஒற்றை மதத்தினுடைய கொள்கை சார்ந்த ஒரு தேர்தல் அரசியல வந்து என்னைக்குமே தமிழக மக்கள் ஆதரிக்க மாட்டாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபி வந்துரும் பிஜேபி வந்துரும் இவங்க ஊழல் தலைவரிச்சு ஆடிட்டு பிஜேபி குத்தம் சொல்லிட்டு இருக்காங்க. மதவாத சக்திகளும் நம்ம நாட்டுக்கு ஆகாது, ஊழல்வாதிகளும் நம்ம நாட்டுக்கு ஆகாது. எல்லா மதத்தினையும் மதிக்கக்கூடிய ஊழல் இல்லாத ஒரு நேர்மையான ஆட்சியாளர் தான் நம்ம தமிழகத்துக்கு தேவை. இது வரைக்கும் வரலாற்றுல திரும்பி பார்த்தோம்னா நிறைய தலைவர்கள் வந்து வந்துட்டு போயிருக்காங்க. ஆனா அந்த தலைவரோட புகழை சொல்லிக்கிட்டு புகழ் பாடிக்கிட்டு நாமத்தை பாடிக்கிட்டு பின்பற்றி வருகின்ற அரசியல்வாதிகள் எல்லாமே அந்த தலைவர்களுக்கு துரோகம் செஞ்சிருக்காங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம் வந்த அரசியல்வாதிகள் எம்ஜிஆர் அவருடைய பேரை சொல்லிக்கிட்டு இது வரைக்கும் சுருட்டிட்டு இருந்தாங்க. அண்ணா அவர்களுடைய பேரை சொல்லிட்டு அண்ணா அவருடைய நாமம் பாடிட்டு வந்த அரசியல்வாதிகள்லாம் இன்னைக்கு பல கோடி கொள்ளையடிச்சிட்டு அவரோட பேரை பயன்படுத்தி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழகத்தை பொறுத்தவரையில இந்துக்களோட உணர்வுகளை மதிக்கக்கூடியவங்க இஸ்லாமிய மக்கள், இஸ்லாமிய மக்களுடைய உணர்வுகளையும் மத வழிபாடையும் மதிக்கக்கூடியவர்கள் இந்து மக்கள். இந்த இரண்டு சமூகத்தினை வைத்து அரசியல் செய்பவர்கள் இனிமேலும் மக்களோட உணர்வுகளை விளையாடாம உங்களோட அறம் சார்ந்த பணிகளை செஞ்சு அரசியல் செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிற நன்றி, வணக்கம். நான் உங்கள் மங்கள மகேஷ்.